கிரிக்கெட் பற்றி ஏதாவது ஒன்று சொல்லி பாருங்களேன், இப்படி இல்லை அப்படி, அப்படி இல்லை இப்படிம்பாங்க. பேசிக்காகவே எதுவும் பண்ண மாட்டாங்க நிறைய பேர். பேசிக்கான விஷயமே நிறைய இருக்குது, அதை பண்ணாமல் இப்படி அப்படிம்பாங்க. ஒரு பேட் இப்படி தான் பிடிக்கோணும், இந்த மாதிரி தான் பிடிக்கணும், ஒரு கோச்சும் கூட போய் சொல்ல மாட்டாங்க. விளையாடுற பசங்க தான் நிறைய சொல்லுவாங்க. அவனுக்கு எந்த வகையில் பேட்டை பிடிக்க தோணுதோ ஒரு பேட்ஸ்மேனுக்கு அந்த வகையில் பிடிக்கலாம். அவங்க அவங்க பிரியந்தான். ஒரு பேட்டை பிடிக்கிறத பொறுத்து அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க, இருக்கலாம். ஆனால் அது ஒரு பேட்டை வந்து எந்த ஸ்டைலாக வேணால் பிடிக்கலாம், சரிங்களா? அது கோச்சே கூட கேட்டிங்கனாலும் இந்த மாதிரி தான் வருது, இந்த ஸ்டைல் தாங்க சார் வருதுன்னா ஓகே உனக்கு வரதை பிடின்றுவாங்க. எனக்கு இதை படிக்க முடியும், இதுக்கு தான் நான் போக முடியும்னா அதுக்கு தான் போய் தான் பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஒரு விளையாட்டும் அப்படி தான், ஒரு சிஸ்டமேட்டிக் ஒரு சிலருக்கு செட் ஆகி இந்த மாதிரி வராது அந்த மாதிரியே பண்ணும்பாங்க. கோச் சொல்லி கொடுக்குற மாதிரியே செஞ்சோம்னா கரெக்டாக வராது. அவனுக்கு உண்டான பாணியில் விளையாண்டா நல்லா விளையாடுவான். இந்த மாதிரி சிங்கிள் எடுக்கணும், இந்த டைமில் இப்போ அடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ ரன்னிங் ஓடுறதாகிட்டு நூறு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓடுறாங்கன்னா நேராக ஓடும்போது ஒரு வேகமாகவும் இந்த வளைவில் மெதுவாக ஓட சொல்லுவாங்க. அது பெரிய ரன்னருக்கு ஓகே. புதுசாக பழகுறவனுக்கு சைடில் மெதுவாக ஓட சொன்னோம்னா சைடில் மெதுவாக ஓட மாட்டானுங்க, அங்கேயும் வேகமாக ஓடி இங்கே விட்டு எப்படி விட்டுருவானுங்க. அவனுக்கு என்ன பாணி வருதோ எந்த ஸ்டைலாக வருதோ அந்த மாதிரி தான் பண்ணணும்னு கோச் சொல்லிடுவாங்க. ஏன்னா சுற்றி இருக்கிற பசங்க தான் எல்லாமே கெடுக்கிறது. இப்படி இல்லை அப்படி இப்படி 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 ஆயிரத்தெட்டு ரூல்ஸு, கிரிக்கெட்டில் இல்லாத ரூல்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.